This program is possible by the support and prayers of partners and well-wishers of Jesus Redeems Ministries.
நம்மை நியாயப்பிரமாணத்தின் சாபத்திற்கு நீங்களாக்கி மீட்டுக்கொள்ள, நம்மை சாபத்திலிருந்து விடுதலையாக்க இயேசு சாபமானார். மறைமுகமாக ஆண்டவர் ஒன்று சொல்லுகிறார், உன்னுடைய பாவம்தான் உன் மகளை தாக்கி இருக்கிறது, நீ மனம் திரும்பினா உன் மகளுக்கு விடுதலை கிடைக்கும். அவள் தன்னை தாழ்த்தினாள். நான் நாய்க்குட்டி தான். தன்னை தாழ்த்தினதுனால ஆண்டவர் அந்த தாயினுடைய பாவத்தை மன்னித்து மகளுக்கு விடுதலை கொடுக்கிறார். என்ன ஆசீர்வாதத்தை ஆண்டவரிடத்தில் பெற வேண்டுமானாலும் விசுவாசம் இல்லாமல் பெற்றுக்கொள்ள முடியாது. உங்களுக்குள்ள ஒரு நிரந்தரமான ஆறுதலை கொண்டு வருகிறவர் இயேசு. ஆகவேதான் அவர் சொல்லுகிறார், நான் நானே உங்களுக்கு ஆறுதல் செய்கிற தேவன். ஐம்பதாம் சங்கீதம் பதினைந்தாவது வசனம்.
ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன், நீ என்னை மகிமைப்படுத்துவாய்.
ஆண்டவர் சொல்றார், நான் உன்னை விடுவிப்பேன். I will deliver you, I will deliver you. நான் உனக்கு விடுதலை தருவேன் என்று ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார். இதுதான் தேவனுடைய வாக்கு தத்தம். ஆண்டவர் கொடுக்கிற ஒரு விடுதலை பாவத்திலிருந்து மாத்திரம் அல்ல, வியாதியிலிருந்து மாத்திரம் அல்ல, அல்லது பிசாசின் கட்டுகளிலிருந்து மாத்திரம் அல்ல, சாபத்தின் பிடியிலிருந்தும் நமக்கு ஆண்டவர் விடுதலை தருகிறார். இந்த விடுதலை பெற்றுக்கொள்ள நாம் என்ன செய்ய வேண்டும்? ஆண்டவர் சொல்றார், என்னை நோக்கி நீ கூப்பிடு. நம்ம கூப்பிடணும். ஆண்டவரே, எனக்கு ஒரு விடுதலை வேண்டும், நீர் எனக்கு ஒரு விடுதலை தாரும், இந்த காரியத்தில் எனக்கு ஒரு விடுதலை வேண்டும் என்று நாம் இயேசுவின் பெயரை சொல்லி அவருடைய நாமத்தை சொல்லி விடுதலைக்காக அவரை கூப்பிட வேண்டும். அமைதியாக இருந்தால் விடுதலை பெற முடியாது. பாருங்க, எரிகோ வழியாக ஆண்டவர் கடந்து சென்ற போது தெருவோரத்தில் உட்கார்ந்திருந்த பர்திமேயு என்கிற பிறவி குருடன் இயேசு இந்த வழியாய் போகிறார் என்பதை கேள்விப்பட்ட உடனே கூப்பிடுகிறான். இயேசுவே, தாவீதின் குமாரனே, எனக்கு இரங்கும் என்று கூப்பிடுகிறான். அந்த கூப்பிடுதலின் சத்தத்திற்கு செவி கொடுத்து ஆண்டவர் விடுதலை கொடுத்தார். மத்தேயு பதினைந்தாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாம் வசனம் முதல் வாசிக்கும் போது, ஒரு கானானிய பெண் இயேசுவை நோக்கி கூப்பிடுகிறாள். இயேசுவே, தாவீதின் குமாரனே, என் மகளுக்கு இரங்கும். என் மகள் அசுத்தாவியின் பிடியில வேதனைப்படுகிறாள், அவளுக்கு ஒரு விடுதலை வேண்டும் என்று தன் மகள் நிமித்தம் அந்த தாய் கூப்பிடுகிறாள். ஆண்டவர் அந்த சத்தத்திற்கு செவி கொடுத்து அற்புதம் செய்து விடுதலை கொடுத்தார் என்பதை நாம் வாசிக்கிறோம். இப்ப ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உனக்கு விடுதலை தருவேன், ஆனா நீ கூப்பிடணும். நீ என் நாமத்தை சொல்லி கூப்பிடணும். என்னை நோக்கி என்னை கூப்பிட்டால் நான் உனக்கு விடுதலை தருவேன். ரெண்டாவது, நீ என்னை மகிமைப்படுத்தணும். முதல்ல என்னை நோக்கி கூப்பிடு, நான் விடுதலை தருவேன், நீ என்னை மகிமைப்படுத்தணும். எல்லாருக்கும் மத்தியில இயேசு எனக்கு விடுதலை கொடுத்தார் என்று என் நாமத்தை நீ மகிமைப்படுத்தணும். இங்கே மேடையில வந்து மாத்திரம் சாட்சி சொன்னால் போதாது. உங்க தெருவில், உங்க ஊரில், உங்க கிராமத்தில், உங்க கூட வேலை பார்க்குறவங்க மத்தியில், உங்க கூட படிக்கிறவங்க மத்தியில் எல்லாருக்கும் சொல்லணும், இயேசு எனக்கு விடுதலை கொடுத்தா, இயேசு எனக்கு ஒரு அற்புதம் செய்து விட்டார். அதை சொல்லி மகிமைப்படுத்தணும். அதைத்தான் ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். அப்போ இன்றைக்கு ஆண்டவர் உங்களுக்கு விடுதலை தரப்போகிறார். நீங்கள் அவரை மகிமைப்படுத்த போகிறீர்கள். அதான் வாக்குத்தத்தம், நான் உன்னை விடுவிப்பேன். விசுவாசிக்கிறீங்களா? இன்றைக்கு ஆண்டவர் உங்களை விடுவிப்பார் என்று விசுவாசிக்கிறீங்களா? அல்லேலூயா. இந்த சாபம் என்கிற ஒரு காரியம் கிறிஸ்தவர்களை விட இந்துக்கள் ரொம்ப நம்பிக்கை வச்சிருக்கிறாங்க. சாபம்னு ஒன்று இருக்குது, சாபம்னு ஒரு காரியம் இருக்குது, அது பாதிப்பை உண்டாக்குகிறது என்பதை கிறிஸ்தவர்களை விட இந்துக்கள் அதை அதிகமாக நம்புகிறார்கள், அதில் கவனம் செலுத்துகிறார்கள். நம்ம நிறைய கிறிஸ்தவர்கள் அதில் கவனம் செலுத்துவதில்லை. சாபம் என்று ஒன்று இருக்கிறது, அது ஒரு பாதிப்பை கொண்டு வருகிறது, அது அடிமைப்படுத்துகிறது, ஒரு குடும்பத்தை பாதிக்கிறது, ஒரு சந்ததியை பாதிக்கிறது. இதை குறித்து நிறைய உணர்வில்லாமல் நாம் இருக்கிறோம். யாராவது சாபத்தை பற்றி சொன்னால் நமக்கு எதுக்கு சாபம், இயேசு இருக்கிறாரு, சாதாரணமாக சொல்லிட்டு போய் விடுவோம். ஆனால் இந்த சாபத்தை குறித்து வேதம் தெளிவாய் பேசுகிறார். உபாகமம் இருபத்தி எட்டாம் அதிகாரம் முதல் பதினான்கு வசனங்களை நீங்கள் வாசிக்கும் போது ஒரு மனிதனுக்கு தேவையான அத்தனை ஆசீர்வாதங்களையும் கர்த்தர் வாக்கு பண்ணுகிறார். நீ என் சொல்லுக்கு கீழ்ப்படிந்து என் கற்பனைகளை கை கொண்டு என் வழிகளில் நடக்கும்போது இப்பொழுது சொல்லப்படும் ஆசீர்வாதங்கள் எல்லாம் உனக்கு வந்து உன்மேல் பலிக்கும் அப்படி சொல்லி, நீ வருகையிலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய், போகையிலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய், உன் வீட்டில் இருக்கிற மாப்பு செய்கிற தொட்டியும் ஆசீர்வதிக்கப்படும், மிருக ஜீவன்களும் ஆசீர்வதிக்கப்படும், நீ கையிட்டு செய்கிற எல்லாம் ஆசீர்வதிக்கப்படும். ஒரு முழுமையான ஆசீர்வாதம்.
உபாகமம் இருபத்தெட்டாம் அதிகாரம் முதல் பதினான்கு வசனத்துல எல்லா ஆசீர்வாதத்தையும் ஆண்டவர் வாக்கு பண்ணி இருக்கிறார். இதை மாத்திரம்தான் நம்ம வாசிக்கிறோம், இதுல மாத்திரம்தான் நம்ம கவனம் செலுத்துகிறோம். ஆனா இந்த ஆசீர்வாதம் நம்முடைய வாழ்க்கையில இருக்குதா? இந்த ஆண்டவர் சொன்ன முழுமையான ஆசீர்வாதம் நம்முடைய குடும்பத்துல நம்முடைய வாழ்க்கையில காணப்படுகிறதா? இல்லை. அப்ப அதற்கு காரணம் என்ன? அதை குறித்து நாம் யோசிப்பதில்லை. உபாகமம் இருபத்தெட்டு பதினைந்தாம் வசனம் முதல் அறுபத்தி எட்டாவது வசனம் வரைக்கும் அதிகமாய் சொல்லப்படுவது சாபத்தினுடைய விளைவுகள், சாபத்தினால் உண்டாகிற கிரியைகள், சாபத்தினால் உண்டாகிற பாதிப்புகள், சாபம் எப்படி பாதிப்பை உண்டாக்கும் என்பதெல்லாம் வேதத்தில் அவ்வளவு தெளிவாய் சொல்லப்பட்டிருக்கிறது. மற்றொரு இடத்தில் ஆண்டவர் சொல்லும்போது, ஆசீர்வாதத்தையும் சாபத்தையும் உனக்கு முன்பாக நான் வைத்திருக்கிறேன், நீ தெரிந்து கொள் என்பதாக ஆண்டவர் சொல்லுகிறார். ஆசீர்வாதத்தையும் சாபத்தையும் உனக்கு முன்பாய் வைத்திருக்கிறேன் என்பதாக ஆண்டவர் சொல்லுகிறார். அப்போ இந்த சாபம் என்கிற ஒரு காரியம் வேத புஸ்தகத்தில் தெளிவாய் சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த சாபத்தினால் உண்டாகிற பாதிப்புகள் பல குடும்பத்தில் காணப்படுகிறது. அது சாபம் என்று அவர்களுக்கே தெரியலை. சாபத்தினால தான் நான் இப்படி கஷ்டப்படு என்பது அநேகருக்கு தெரிவதே இல்லை. அதனால ஒரு விடுதலை இல்லாதபடி வேதனையிலே வாழ்ந்து கொண்டிருக்கிற ஏராளமான கிறிஸ்தவர்களை என் ஊழிய பாதையிலே நான் பார்த்திருக்கிறேன். ஆனால் வேத புஸ்தகம் அந்த சாபத்தை குறித்து தெளிவாய் பேசுகிறது. நீ பாருங்க, அது எவ்வளவு முக்கியமானதுன்னு சொன்னா, கலாத்தியர் மூன்று பதிமூன்றுல இயேசு கிறிஸ்து சிலுவையில நமக்காக சாபமானார் என்று எழுதப்பட்டிருக்கிறார். கலாத்தியர் மூன்று பதிமூன்றுல நம்மை நியாயப்பிரமாணத்தின் சாபத்திற்கு நீங்களாக்கி மீட்டுக்கொள்ள, நம்மை சாபத்திலிருந்து விடுதலையாக்க இயேசு சாபமானார். அப்படின்னா எவ்வளவு முக்கியம். சிலுவையில நம்முடைய பாவத்தை சுமந்தார், நம்முடைய நோய்களை சுமந்தார், நம்முடைய பாடுகளை சுமந்தார், அதே மாதிரி நம்முடைய சாபங்களை சுமந்து முடித்தார் என்று வசனம் சொல்லுகிறார். நமக்காக சிலுவையில சாபமானார் அப்படின்னா அது எவ்வளவு முக்கியமான ஒரு காரியம். இயேசு சிலுவையில நமக்காக சாபமானார் என்று சொல்லப்படுகிற விஷயம் எவ்வளவு முக்கியமானது. அப்ப இந்த சாபம் எப்படி கிரியை செய்கிறது, அதிலிருந்து எப்படி நான் விடுதலை பெற்றுக்கொள்வது? தேவனிடத்திலிருந்து வரக்கூடிய சாபம் உண்டு, கர்த்தரிடத்திலிருந்து வரக்கூடிய சாபம். தேவனுடைய கட்டளையை மீறி நடக்கும் போதும், விக்கிரக ஆராதனைக்கு இடம் கொடுக்கும் போதும், மனுஷ வணக்கத்தை செய்யும் போதும், ஆண்டவரை துக்கப்படுத்தக்கூடிய பாவத்தை செய்யும் போது தேவனிடத்திலிருந்து உண்டாகிற சாபம் உண்டு.
மனுஷனால் உண்டாகிற சாபம், காரணமில்லாமல் இட்ட சாபம் தங்காது என்று வசனம் சொல்லுது. காரணத்தோட உங்களால் பாதிக்கப்பட்ட ஒருவர் உங்களை சபிக்கும் போது அந்த சாபம் உங்களிலே பலன் செய்யும். அது உங்களுடைய குடும்பத்தில் பாதிப்பை உண்டாக்கும். ஒரு வேதனையோடு உங்களால் பாதிக்கப்பட்டவங்க மன வேதனையோடு சபிக்கும் போது, நீ நல்லா இருக்க மாட்ட, உன் குடும்பம் இப்படி ஆயிரும்னு சொல்லி அந்த வேதனையோடு சபிக்கும் போது அது பாதிப்பை உண்டாக்கும். அது சரியான காரணமாக இருந்தால், காரணம் இல்லாமல் யார் யாரோ சபிப்பாங்க, அது பலிக்காது. சரியான காரணமாக இருந்தால் அந்த சாபம் உங்களுடைய வாழ்க்கையில பாதிப்பை உண்டாக்கும். நமக்கு நாமே வருவித்துக் கொள்ளுகிற சாபம் உண்டு. மனிதர்களே தங்களுக்கு சாபத்தை தங்களுக்கு தாங்களே வருவித்துக் கொள்ளுவர். இயேசுவை சிலுவையில் அறையும் போது பிலாத்து சொன்னான், இவனுடைய இரத்த பழிக்கு நான் பாத்திரம் நல்லன்னு கை கழுவுனான். உடனே யூத மத தலைவர்கள் சொன்னாங்க, இவனுடைய இரத்தப்பழி எங்கள் மேலும் எங்கள் பிள்ளைகள் மேலும் வரட்டும். சாபத்தை அவங்களே தேடிக்கொண்டாங்க. நாவின் பிரதியுத்தரத்திலே மரணமும் ஜீவனும் இருக்கிறது நம்முடைய நாவில். பாருங்க, அவங்களே சாபத்தை வருவித்து கொண்டாங்க. இவனுடைய இரத்தப்பழி எங்க மேல வரட்டும், எங்க பிள்ளைகள் மேல வரட்டும். அதனுடைய விளைவு என்ன தெரியுமா? சுமார் நாற்பது வருஷம் கழித்து ரோமருடைய படையெடுப்பு எருசலேமை வந்து தாக்கினார்கள். யூத மத தலைவர்கள் வெட்டி கொல்லப்பட்டார்கள். யூத குழந்தைகள் வெட்டி கொலை செய்யப்பட்டாங்க. எருசலேம் வீதி எங்கும் இரத்த ஆறு ஓடினது. அந்த சாபத்தை தங்களே ஏற்றுக்கொண்டாங்க. இந்த மாதிரி சாபத்துக்கான பல காரியம் இருக்கிறது. இந்த சாபத்தினுடைய விளைவுகள் என்ன பாதிப்பை உண்டாக்கும்? ஒருவேளை அதை நீங்க அறிந்து கொண்டா உங்க வாழ்க்கையில என்ன மாதிரி சாபத்தினுடைய செயல்கள் இருக்கிறது, அதிலிருந்து எப்படி விடுதலை பெறுவது? ஆண்டவர் விடுதலை கொடுக்க விரும்புகிறார், நான் உன்னை விடுவிப்பேன். ஆனால் அதை குறித்து அறிந்து நாம் ஜெபிக்க வேண்டும். ஒரு பாவம் கூட சாபமாய் தொடரும். சாபம் என்பது தொடர்ந்து வருவது. ஆண்டவர் சொல்றாரு, மூன்றாம் நான்காம் தலைமுறை வரைக்கும் நான் விசாரிப்பேன். மூன்று நாலு தலைமுறைக்கு அது தொடரும். தொடர்ச்சியாக அந்த பாதிப்பு உண்டாக்கும். இது சாபம். பாவம் சாபமாய் தொடரும். சில பாவங்கள் சாபமாய் தொடரும். நீங்க பார்த்தீங்கன்னா அப்பா ரவுடியா இருந்தா மகனுக்குள்ள அந்த பாதிப்பு உண்டாகி அவனும் ரவுடியா மாறுவான்.
ஒரு தகப்பன் அநியாயமாக ரத்தம் சிந்தினா அந்த சாபமாய் அது பிள்ளைகளை தொடர்ந்து அவனுடைய வாழ்க்கையிலும் அந்த பாவமும் ரத்தம் சிந்துதலும் உண்டாகிவிடும். அப்பன மாதிரி தானே பிள்ளை இருப்பான், அது மாதிரி ஊரில் சொல்லுவாங்க. அது ஒரு சாபம் அப்படியே தொடர்ந்து வரும். சில பாவங்கள் சாபமாய் தொடர்ந்து வரும். நம்ம வியாதி பிரச்சனை மாத்திரம் பார்க்கிறோம், பாவம் கூட சாபமாய் தொடர்ந்து வரும். அந்த சாப கட்டு அறுக்கப்பட்டாதான் அந்த குறிப்பிட்ட பாவத்திலிருந்து விடுதலை பெற முடியும். ஒரு சமயம் அமெரிக்கா தேசத்திலிருந்து ஒரு ஊழியம் செய்கிற சகோதரி வந்திருந்தாங்க. மெர்லின் ஹிக்கி என்கிற ஒரு சகோதரி. அவங்க நல்ல சாபத்தை குறித்து பைபிளில் சொல்லி எல்லாவற்றையும் ரொம்ப தெளிவாக செய்தி கொடுத்து ஜெபம் செய்வார்கள். அவங்க வந்து ஒரு சம்பவத்தை சொன்னாங்க. அமெரிக்கா தேசத்தில் ஒரு குடும்பத்தார், நல்ல கர்த்தருடைய பிள்ளைகள், ஜெபிக்கிறவங்க, ரட்சிக்கப்பட்டவங்க, பரிசுத்தாவின் அபிஷேகம் பெற்றவங்க. அவங்களுக்கு ஏற்கனவே ஒரு மகளும் மகனும் இருக்கிறாங்க. ஒரு மகளை தத்தெடுத்தாங்க. தாய் யாருன்னு தெரியாது, தகப்பன் யாருன்னு தெரியாது. இந்த குழந்தை தாய் தகப்பன் இல்லாத குழந்தை, அனாதையாய் விடப்பட்டது. இவங்க தத்தெடுத்து கொண்டாங்க. தங்களுடைய சொந்த பிள்ளையாக தான் வளர்த்தாங்க. அந்த குழந்தைக்கு தெரியாது, தத்தெடுத்தாரு. ஒன்றா ஜெபம் பண்ணுவாங்க, பைபிள் வாசிப்பாங்க, ஒன்றா சர்ச்சுக்கு போவாங்க, வருவாங்க. நல்ல பக்தியோடு அந்த பிள்ளை வளர்ந்து கொண்டு வந்தது. ரொம்ப மகிழ்ச்சியாக குடும்பம் இருந்தது. அந்த பெண் பிள்ளைக்கு வாலிப பருவம் வந்த உடனே அவளுக்குள்ளே ஒரு மாற்றம் உண்டானது. ரிபல்லியஸ் ஸ்பிரிட். தாய் சொல்ல கேட்க மாட்டா, எதிர்த்து பேசுவார். ஸ்கூல் முடிச்சுட்டு வீட்டுக்கு வர மாட்டா, ஃப்ரெண்ட்ஸோட சுற்றுறது, இரவு நடன கிளப்புகளுக்கு போகிறது, குடிக்கிற அந்த கிளப்புகளுக்கு போகிறது, ஃப்ரெண்ட்ஷிப். இந்த தாய் தப்பன் உட்கார வச்சு பேசினாங்க, நம்ம ஆண்டவருடைய பிள்ளைங்க, நம்ம ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம், நம்மெல்லாம் கர்த்தருடைய பிள்ளைகள், இந்த இது மாதிரி செய்யக்கூடாது, அது வேண்டாம் அப்படின்னு ஆலோசனை சொன்னாங்க. அவ கேட்கல. அவங்கள்ட்ட சரி சரின்னு தலையாட்டுவா, அவ இஷ்டப்படி தான் நடப்பா. கண்ட இடத்துக்கும் போகிறது, ஃப்ரெண்ட்ஸோட சுற்றுறது, கிளப்புக்கு போகிறது, அப்பா அம்மாவுக்கு கீழ்ப்படுகிறது இல்லை. இவங்களுக்கு ரொம்ப துக்கமாகி விட்டார். ரொம்ப போராடினாங்க, கவுன்சில் பண்ணி பார்த்தாங்க, ஜெபம் பண்ணி பார்த்தாங்க, அவர்கிட்ட பேசி பார்த்தாங்க, ஒன்றும் நடக்கலை. ஆனால் மற்ற ரெண்டு பிள்ளைகளும் நல்லா இருக்காங்க. அவங்களுடைய மற்ற பையனும் பொண்ணும் நல்லா கீழ்ப்படிஞ்சு நல்லா இருக்கிறாங்க. இவள் தான் கீழ்ப்படுகிறது இல்லை.
ரொம்ப துக்கமாகிவிட்டார். ஒரு நாள் உபவாசம் பண்ணி ஆண்டவர்கிட்ட போய் ஜெபம் பண்ணாங்களாம். ஆண்டவரே, இந்த பிள்ளை நாங்கள் சொல்றதை கேட்க மாட்டேங்குது, அவள் இஷ்டப்படி போகிறா வர்றா, அவள் இஷ்டப்படி மற்ற நண்பர்களோட கூட ஃப்ரெண்ட்ஸோட சுற்றுறா, அவருடைய வாழ்க்கை எதிர்காலத்தை நினச்சி எங்களுக்கு பயமாக இருக்குது. ஏன் ஆண்டவரே நாங்கள் என்ன பண்ணுறது, எனக்கு ஒன்றும் புரியல. மற்ற ரெண்டு பிள்ளைகளை நல்லா இருக்காங்க, இவ மாத்திரம் ஏன் இப்படி நடக்கிறா அப்படின்னு ஜெபம் பண்ணாங்களாம். அப்போ ஆண்டவர் பேச ஆரம்பித்தார். ஆண்டவர் சொன்னார் அவங்கள பார்த்து, அந்த மகளுடைய தாய், அவளுடைய தாய் இதே மாதிரி பாவத்திலே வாழ்ந்தவள், இதே மாதிரி பாவத்திலே வாழ்ந்தவள். அவளுடைய தாய் கண்ட ஆண்களோடு சுத்துறது போறது வர்றது அப்படிதான் வாழ்ந்தாள். திருமணமாகாமலேயே அவள் கர்ப்பம் தரித்து இந்த குழந்தையை பெற்று எடுத்து ஆஸ்பத்திரியில போட்டுவிட்டு போய்விட்டாள். அப்போ அந்த தாயினுடைய ஒழுக்க கேட்டுனால பிறந்த குழந்தை இது. அந்த தாய் தன்னுடைய வாழ்க்கையில ஒழுங்கு இல்லை, ஒழுக்கம் இல்லை, அவளுடைய பாவ பழக்கம், அதுல பிறந்த குழந்தை இது. அந்த தாய்க்குள்ள இருந்த பாவம் சாபமாய் தொடருகிறது. அவ எப்படி அந்த பாவத்துல வாழ்ந்து கொண்டிருந்தாலும் அந்த சாபம் அந்த குறிப்பிட்ட வயது வந்த உடனே இந்த குழந்தையை தாக்குகிறது. அந்த சாபத்துல கிரியை செய்கிற பொல்லாத ஆவி இவளை தாக்குகிறது. அதே சுபாவத்தை கொடுக்கிறது, தாயினுடைய சுபாவத்தை கொடுத்து பாவம் செய்ய வழி தப்ப பண்ண காரியம் செய்கிறது. இப்படியே நீங்கள் விட்டுவிட்டால் அவள் தாயை போல அழிந்து போவாள். அப்ப என்ன செய்யறது ஆண்டவரே? நாங்கள் எடுத்து வளர்க்குறோம், எங்க பிள்ளையா வச்சிருக்கிறோம், நாங்கள் ஜபிக்க பார்க்குறோம், ஆலோசனை சொல்லி பார்க்குறோம், ஒன்றும் கேட்கல, என்னதான் பண்றது? அப்ப ஆண்டவர் அவர் ஆலோசனை கொடுத்தார், இனிமேல் நீங்கள் மூடி மறைக்கக்கூடாது, அவளை உட்கார வச்சு பேசுங்க. ஒரு பக்கம் சாபம், ஒரு பக்கம் ஆசீர்வாதம், ரெண்டில் ஒன்று நீ தான் தெரிந்து கொள்ளணும். நீ ஒன்று ஆண்டவருடைய பிள்ளையா அந்த சாபத்திலிருந்து விடுதலை பெற்று வரணும், இல்லை என் தாய் வாழ்ந்த மாதிரி நான் வாழ்ந்துட்டு போறேன் அப்படின்னு சொல்லி சாபத்தை தெரிந்து கொள்ளணும். ரெண்டில் ஒன்று. அவர்கிட்ட மனம் திறந்து பேசுங்கன்னு சொன்னார். ஒரு நாள் இந்த தாயும் தகப்பனும் அந்த வாலிப மகளை உட்கார வச்சு பேசினாங்க. நீ எங்களுடைய சொந்த பிள்ளை அல்ல, நாங்கள் உன்னை தத்தெடுத்தோம், ஆஸ்பத்திரியிலேருந்து உன்னை தத்தெடுத்து அந்த சொந்த பிள்ளையாக தான் உன்னை நேசித்து நாங்கள் வளர்க்கிறோம்.
ஆனால் நீ வாலிப வயசு வந்த உடனே எங்களுக்கு கீழ்ப்படியாம மனம் போல நீ பாவ வாழ்க்கைக்குள்ளே பிரவேசிக்கிற. நாங்கள் எவ்வளோ சொல்லி பார்த்துட்டோம், நீ கேட்கல. அப்போ ஆண்டவர் எங்கிட்ட தெளிவாக ஒன்று பேசினார். உன்னுடைய தாய் இதே மாதிரி பாவத்தில் வாழ்ந்ததுனால அந்த சாபம் உன்னை தொடருகிறது. உன்னுடைய தாய் ஒழுக்கக்கேடாய் நடந்த அந்த பாவம் சாபமாய் உன்னை தாக்குகிறது. அதனால தான் உன்னால் பரிசுத்தமாக வாழ முடியல, உன்னை இந்த பாவம் இழுக்கிறது. இப்போ நீ ரெண்டுல ஒன்றை தெரிந்து கொள்ளணும். ஒன்று, உன்னுடைய சொந்த தாய் எப்படி வாழ்ந்தாலோ அதே மாதிரி பாவத்தில் போய் உன் வாழ்க்கை அழிஞ்சிரும். அப்படி இல்லை அப்படின்னு சொன்னால் ஆண்டவருக்கு ஒன்று ஒப்பு கொடுக்கணும், இயேசுவுக்கு ஒன்று ஒப்பு கொடுக்கணும். இந்த சாபம் எனக்கு வேண்டாம், இயேசுவே உம்முடைய மகளாக நான் இருக்க விரும்புகிறேன். அந்த தாயினுடைய மகளாக இல்லை, இப்போ உம்முடைய மகளாக இருக்க விரும்புகிறேன். எனக்கு ஒரு விடுதலை தாரும், நான் இந்த சாபத்திலிருந்து விடுதலை பெற்று பரிசுத்தமாக வாழ விரும்புகிறேன் அப்படின்னு நீ தீர்மானம் எடுத்து ஒப்பு கொடுத்தா ஆண்டவர் உனக்கு உதவி செய்வா. ரெண்டுல ஒன்று தான், நீ தான் தீர்மானிக்கணும். இப்போ நீ சொல், நீ உன் தாயை போல வாழ போறியா அல்லது இயேசுவின் மகளாக உன்னை ஒப்பு கொடுத்து ஒரு புதிய வாழ்க்கைக்குள் வரப்போறியா அப்படின்னு கேட்டான். அவனுடைய கண்களில் இந்த கண்ணீர் வடிந்து அவள் அழுதாள். ஒரு தீர்மானம் பண்ணினாள். இல்லை, என் தாயை போல நான் ஒழுக்கக்கேடான வாழ்க்கை வாழ விரும்பலை, அந்த சாபமான வாழ்க்கை எனக்கு வேண்டாம், நான் இயேசுவின் பிள்ளையாக இருக்க நான் ஒப்பு கொடுக்கிறேன், எனக்காக ஜெபம் பண்ணுங்க. அவள் தன்னை ஒப்பு கொடுத்து ஜெபித்த போது அந்த சாப கட்டுகள் அறுக்கப்பட வேண்டும் என்று அந்த மகளுக்காக ஜெபித்தார்கள். ஆண்டவரே, இவள் மேல இருக்கிற அந்த சாப கட்டுகள், அவருடைய தாயினிடத்திலிருந்து வந்த சாப கட்டுகள் இயேசுவின் நாமத்தில் அறுக்கப்படட்டும், உம்முடைய இரத்தத்தின் வல்லமையினால் இந்த சாபம் மாறட்டும் என்று கருத்தாய் ஜெபித்தார்கள். அப்பொழுது ஆண்டவருடைய இரத்தத்தின் வல்லமை வெளிப்பட்டது, இந்த சாப கட்டு அறுக்கப்பட்டது. அதன் பிறகு பாருங்க, அவருடைய சுபாவமே மாறிவிட்டது. இந்த சாப கட்டு அறுக்கப்பட்ட உடன் அவள் இயேசுவுக்கு பிள்ளையாக தன்னை அர்ப்பணித்ததுனால ஒரு பெரிய மாற்றம், ஒரு விடுதலை. அதன் பிறகு சுபாவம் மாறிவிட்டது, குணங்கள் மாறிவிட்டது. அந்த குடும்பத்தோடு சேர்ந்த மகிழ்ச்சியான ஒரு பரிசுத்த வாழ்க்கை நடத்த ஆரம்பித்தாள். பாருங்கள், ஒரு தாயினுடைய பாவம் சாபமாய் மகளை தொடருகிறது. இதைத்தான் மத்தேயு பதினஞ்சாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாம் வசனத்துல கானானிய பெண் அசுத்தத்திலே பாவத்திலே வாழ்ந்து அது பாவம் அல்ல என்கிற சூழ்நிலையிலே வாழ்ந்த பெண், இயேசு பதில் கொடுக்கவே இல்லை அவளுடைய ஜெபத்துக்கு. என் மகள் அசுத்தாவினால் கொடிய வேதனைப்படுகிறாள் என்று சொன்னபோது இயேசு பதில் கொடுக்கல, போயிட்டே இருக்கிறார்.
தொடர்ந்து அவள் வந்து கொண்டே இருக்கிறாள். அப்புறம் ஆண்டவர் சொல்லுகிறார், பிள்ளைகளின் அப்பத்தை எடுத்து நாய்க்குட்டிக்கு போக முடியாது. அவருடைய பாவ வாழ்க்கையை ஆண்டவர் சுட்டி காண்பிக்கிறார். நீ இந்த மாதிரி ஒரு பாவத்துல வாழ்கிறாயே, நான் எப்படி உன்னை குணமாக்க முடியும்? எப்படி உன் ஜெபத்திற்கு பதில் கொடுக்க முடியும்? மறைமுகமாக ஆண்டவர் ஒன்று சொல்லுகிறார், உன்னுடைய பாவம்தான் உன் மகளை தாக்கி இருக்கிறது. உன் மேல இருக்கிற அந்த பிசாசின் கிரியை தான் உன் மகளை தாக்கி இருக்கிறது. நீ மனம் திரும்பினா உன் மகளுக்கு விடுதலை கிடைக்கும். அவள் தன்னை தாழ்த்தினாள். நான் நாய்க்குட்டி தான், என்ன நான் பாவிதான், ஆனாலும் மேஜையிலிருந்து கீழே விழும் துணிக்கைகளை நாய்க்குட்டிகள் தின்னுமே, அந்த மாதிரி எனக்கு ஒரு இறங்கும் என்று தன்னை தாழ்த்தினதுனால ஆண்டவர் அந்த தாயினுடைய பாவத்தை மன்னித்து மகளுக்கு விடுதலை கொடுக்கிறார். ஆண்டவர் சொல்றாரு, நான் உன்னை விடுவிப்பேன், இந்த சாபத்தின் வல்லமையிலிருந்து உன்னை விடுவிப்பேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார்.
பிரியமானவர்களே, இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். ஆண்டவர் உங்களோட இன்றைக்கி பேசியிருக்கிறார்ல, வசனத்தை கேட்டீங்க. ஆண்டவர் தம்முடைய வார்த்தைகளை கொண்டு நம்மோடு பேசுகிறவர். உங்கள் பிரச்சனைக்கு காரணம் என்ன? சில காரியம் என்ன காரணம்னே குழம்பிக்கிட்டு இருந்தீங்கல்ல, எதனால் இப்படி நடக்குது, ஏன் எனக்கு இப்படியெல்லாம் நடக்கணும், தொடர்ச்சியாக ஏன் இந்த மாதிரிலாம் ஒரு ஆசீர்வாதமே இல்லையே நினைக்கிறீங்களா? சாபமாக இருக்கலாமோ? வசனம் சாபத்தை குறித்தும் பேசுகிறது. இயேசு சிலுவையிலே நம்முடைய சாபத்தை கூட சுமந்தார் என்று வேதத்திலே வாசித்தோம்ல. அப்போ நம்முடைய சாபத்தை அவர் சுமந்தார்னு என்ன அர்த்தம்? சாபம் என்கிற ஒரு காரியம் மனுக்குலத்துக்கு பாதிப்பை உண்டாக்குகிறது. அப்போ ஏதோ ஒரு காரியம் சாபமாய் தொடர்ந்து வந்திருக்கலாம் உங்கள் வாழ்க்கையில். சிலருக்கு ஜெனரேஷன் கர்ட்ஸ், பரம்பரையாய் தொடர்ந்து வருகிற சாபம். அந்த சாபம் வந்துட்டால் சிலருக்கு பரம்பரைய வியாதி தொடரும், வறுமைகள் தொடரும், நஷ்டங்கள் தொடரும், இழப்புகள் தொடரும், அவமானங்கள் தொடரும், அப்படியே பாதிப்புகள் மூன்றாம் நான்காம் தலைமுறை வரைக்கும் கூட தொடரும். அது மாதிரி சாபத்தினால் உண்டான பாதிப்புகள் இருக்கலாம். எல்லாத்தையும் இயேசு சிலுவையில் சுமந்துட்டார். இனி நீங்கள் சாபத்துக்குள்ளே இருக்குன்னு அவசியமே கிடையாது. நீங்கள் விடுதலை பெற என்ன செய்யணும்? இயேசு என் சாபத்தெல்லாம் சுமந்துட்டான்னு விசுவாசிக்கணும். ரெண்டாவது, இயேசுவே என் சாபத்தை சுமந்ததற்காக ஸ்தோத்திரம்னு சொல்லி உங்களுடைய ரத்தத்தின் வல்லமையினால் அந்த சாபக்கட்டை அழிச்சு போடுங்க, அதை எடுத்து போடுங்கன்னு நீங்கள் ஜெபிக்கணும். விசுவாசத்தோடு ஜெபிச்சுட்டா ஆண்டவர் அந்த அற்புதத்தை செய்தருவார். ஒருவேளை சில சாபத்துக்கான காரணம் தெரிஞ்சுன்னா மனம் திரும்பி அந்த பாவத்தை விட்டு விட வேண்டும்.
அப்படி ஒப்பு கொடுத்து ஜெபிக்கணும். இப்போ ஜெபிக்கலாமா? உங்கள் வாழ்க்கையில் சாப கிரியைகள் இருக்கிறதா? நெஞ்சில் கை வைத்து கொள்ளுங்க. இருதயத்தில் கை வைத்து கொண்ட ஆண்டவரே, என் குடும்பத்தின் மேலே இருக்கிற சாபம், என் மேலே இருக்கிற சாபம், என் பிள்ளைகளை தொடர்கிற சாபம், இந்த கிரியைகள் எல்லாம் அழிக்கப்படணும். நாங்கள் இன்றைக்கு ஜெபிக்கிறோன்னு சொல்லி என் கூட சேர்ந்து ஜெபிக்கணும். சரியா? அப்படியே கண்களை மூடுங்க, இருதயத்தில் கை வைத்து கொள்ளுங்க. தகப்பனே, இந்த மகனுக்காக மகளுக்காக ஜெபிக்கிறேன், இந்த குடும்பத்துக்காக ஜெபிக்கிறப்பா. சாபத்தினால பாதிக்கப்பட்டு ஒரு நிம்மதியும் இல்லை, ஒரு ஆசீர்வாதம் இல்லை என்று கலங்கி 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 இந்த பிள்ளைகள் வேதனையோடு இருக்கிறதை நீர் பார்க்கிறீர். நீர் சிலுவையில சாபமானதை நினைத்து நான் ஜெபிக்கிறேன். இந்த பிள்ளைகளுக்கு சாபத்திலிருந்து விடுதலை கொடுக்க நீர் சாபத்திற்கு பரிகாரி ஆகிய சிலுவையில உம்மை பலியாய் கொடுத்தீர், அதை நினைத்தருளுவீராக. இப்பொழுது உம்முடைய இரத்தத்தின் வல்லமை இவர்களுக்குள் இறங்கட்டும். இயேசுவின் நாமத்தில் சாப கட்டுகள் அறுக்கப்பட்டு போகட்டும். அந்த சாபத்திலே கிரியை செய்கிற பொல்லாத ஆவியின் கிரியைகள் இயேசுவின் நாமத்தில் அழியட்டும். உம்முடைய இரத்தத்தை அவர்கள் மேலே தெளித்து நான் ஜெபிக்கிறேன். எல்லா சாபங்களும் ஆசீர்வாதமாய் மாறட்டும். சாப கட்டுகள் அறுக்கப்படட்டும். சாபத்தின் வல்லமைகள் விலகி போகட்டும். இன்று முதல் உங்களை ஆசீர்வதிப்பேன் என்ற வார்த்தையின்படி இன்று முதல் ஆசீர்வாதம் இந்த பிள்ளைகளுக்கு அவருடைய குடும்பத்தில் உண்டாயிருக்கட்டும். சகல நோய்களும் சகல பாவ கிரியைகளும் சகல ஆண்டவரே இழப்புகளும் வேதனைகளும் நீங்கி போனதற்காய் நன்றி. இனி அவருடைய வாழ்க்கையில நன்மையும் ஆசீர்வாதமும் சுபிட்சமும் உண்டாயிருக்கட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, ஆண்டவர் ஜெபத்தை கேட்டு அற்புதம் செய்துட்டாரு. உங்களுடைய சாபத்தை எல்லாம் மாத்திட்டார். நல்ல ஸ்தோத்திரம் பண்ணுங்க. அவருடைய சிலுவையை பார்த்து, எனக்காக சிலுவையில் எல்லாத்தையும் சுமந்து முடிச்சிங்களாப்பா, நன்றி ஆண்டவரேன்னு அவரை துதிங்க. அப்போ உங்களுடைய வாழ்க்கையில் அற்புதம் நடப்பதை காண்பீங்க. இயேசுவில் நிலைத்திருக்கணும். அப்போ தான் நீங்கள் பெற்றுக்கொண்ட நன்மை, ஆசீர்வாதம், சுகம் நிலைத்திருக்கும். அதுக்கு தினம் வேத வாசிக்கணும், ஜெபிக்கணும். பெரிய புக்காக இருக்கிற எப்படி வாசிக்க நினைக்க வேண்டாம். இது இங்கே புதிய ஏற்பாடு மட்டும் இயேசுடைய வாழ்க்கை வரலாறு முதல்ல வாசிக்க ஆரம்பிங்க. பின்பகுதியில் கொஞ்சம் பக்கங்கள் தான் இருக்கும். தினம் ஒரு அதிகாரம் வாசித்தீங்கன்னா போதும், ஈஸியாக நீங்கள் வாசிக்க முடியும். அதனால் டெய்லி ஒரு அதிகாரம் வாசித்தீங்கன்னா அது உங்களுக்கு பெரிய ஆசீர்வாதமாக இருக்கும். கர்த்தருடைய ஆசீர்வாதம் உங்களோடு இருப்பதாக. ஆமென்.
For further details and prayer support, contact Jesus Redeems Ministries, Nalu Mavadi, Tuticorin District, six two eight two one one. Our phone number zero four six three nine two two zero zero two two. Info at jesus redeems dot org. God bless you.